நியாயப்பிரமாணத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நியாயப்பிரமாணம் என்றால் என்ன? பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நியாயப்பிரமாணத்தின் வழியாக தான் மனிதர்கள் வந்தார்கள். அப்படி என்றால் அந்த நியாயப்பிரமாணம் என்ன? Paul 7ஆம் அதிகாரத்தில் பேசுவார். ரோமரில் என்ன பேசுவார்? நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களுடனே நான் பேசுகிறேன் என்று. யார் நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்கள்? யூதர்கள். அப்படி என்றால் யூதர்களிடத்திலே நியாயப்பிரமாணம் என்ன பேசுகிறது? கவனிங்கள். எந்த ஒரு மனிதனும் பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடாதபடி மக்களே மூடி போட்டதினாலே அந்த மக்களுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு வரும்படியாக எழுத்தினாலே எழுதப்பட்டு இந்த வழியாகத்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு தீர்மானத்தை வகுத்தார். அதனாலே தான் எந்த ஒரு மனிதனும் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாதபடி ஒரு தடையானது மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக உள்ளே போகும்பொழுதே ஒரு சிகப்பு நாடாவை கட்டி அவனை உள்ளே அனுப்புவார்கள். அவன் போய் அவன் அந்த ஓலி ஓலி என்ற சத்தம் நின்று போனால் அவன் மரித்து போனான் என்று அர்த்தம். உடனே அந்த ரிப்பனை பிடித்து வெளியே இழுத்து வந்து போடுவார்கள். ஏனென்றால் ஒருவரும் உள்ளே போக முடியாது. காரணம் என்னவென்றால் அவன் சுய கருத்து அந்நிய அக்னியை கொளுத்தி விடுவான். அந்நிய அக்னியை கொளுத்தும் பொழுது அவன் அங்கே மரித்து போவான். அதனால எந்த ஒரு மனிதனும் உள்ளே போக முடியாது. காரணம் என்னவென்றால் நியாயப்பிரமாணம் வந்து எழுத்து வடிவத்தில் இருக்கிறது, எழுத்து கொல்லும் என்று வேதம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அதனாலே பிரியமான தேவஜனமே, நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்கள். இப்போ நியாயப்பிரமாணத்தை குறித்து ஒரு உவமையை நான் காண்பிக்கிறேன், கவனிங்க. ஒரு பொருளை குறித்து நான் எடுத்துக்கொள்வோம். ஐயா, இப்பொழுது இந்த தண்ணீரை நீ குடிக்க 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 அது ஒரு ஸ்லோ பாய்சன் உள்ளே இருக்கிறது. அந்த ஸ்லோ பாய்சன் உன் உடம்புக்கு தேவையான சத்தெல்லாம் எடுத்துட்டு அது உன் வாய்க்கு ருசியான தண்ணியை கொடுக்கிறது. அது ஸ்லோ பாய்சன், அது மரணத்துக்கு ஏதுவானது, அது காலப்போக்கிலே அது எல்லாவற்றையும் கெடுத்து போடும் என்று சொல்லப்படுகிறது பார். ஒரு சத்தம் பேசப்படுகிறது பார், ஒரு பேச்சு. அதுதான் ஐயா நியாயப்பிரமாணத்திற்கு உவமை. அது வரப்போகிற ஒரு ஆபத்தை மிகவும் துல்லியமாக ரொம்ப சத்தம் குறைவாக உங்களுக்கு வெளிப்படுத்துவதுதான் இந்த நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் கிறிஸ்து வருவதை குறித்து யூதர்களிடத்தில் சொல்லப்படும் பொழுது அந்த யூதர்களுக்கு அந்த நியாயப்பிரமாணத்தின் அர்த்தம் தெரியாமலேயே இயேசு கிறிஸ்துவை விட்டார்கள். தெரியுமா ஐயா உங்களுக்கு?